அஸ்ஸலாமு அலைக்கும். கணவன் மகிழ்ச்சியுடன் இருக்கும் நிலையில் மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மனைவி சொர்க்கம் புகுவாள் என்பதாக அறிவிப்புகள் இருக்குது. இப்போ இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்காங்க. அப்போ வந்து திடீர்னு ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது, ஒரு ஆக்சிடெண்ட் நடக்குது, அப்போ மனைவி இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்க சொர்க்கம் போவாங்க அப்படிங்கிறதா கருத்து கிடையாது. ஒரு கணவனை யார் வந்து மன மகிழ்வோடு வச்சுக்கிறாங்க, அதாவது அவங்களுடைய பணத்தில் வந்து அந்த திருடி சேமிக்கிறது, அவங்கக்கிட்ட சொல்லாமல் எடுக்கிறது, இந்த மாதிரி பண பண விஷயத்தில் தவறு செய்வாங்க பார்த்தீங்களா, இது செய்கிறது, கற்பினுடைய விஷயத்தில் தவறு செய்கிறது, இந்த மாதிரி கணவனுக்கு பிடிக்காத வேலைகளை செய்கிறது, இதெல்லாம் செஞ்சுட்டு அவங்க வந்து ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தாங்க இறந்துட்டாங்க அப்படின்னா சொர்க்கம் போகிறது கிடையாது. அவங்க மன நிம்மதியோட கணவனை வச்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க எப்போ இறந்தாலும் சரி அவர்களுக்கு அல்லாஹு தாலா சொர்க்கத்தை வழங்குறான் அப்படிங்கிறதா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. இதுலேருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, கணவன் மட்டும் எனக்கு அநீதி செய்கிறாங்க, அவங்க மட்டும் என்கிட்ட ஒழுங்காக நடந்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதா சொல்லப்படுது. நிறைய பேர் பர்சனலாக கேட்கும்போது அவங்க என்ன வேணால் செய்யட்டும், நம்ம நம்மளுடைய கடமைகளில் சரியாக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து சேர வேண்டிய நன்மைகளையும் மிகப்பெரிய பொக்கிஷங்களையும் அல்லாஹ் நமக்கு தர வல்லவனாக இருக்கிறான். இந்த உலக வாழ்க்கையே ஒரு சோதனையாக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது சில விஷயங்களை நம்ம சகிச்சுக்கிட்டு நம்மளுடைய பாதையை நோக்கி நம்ம கரெக்டாக போனோம் அப்படின்னா நமக்கான வெற்றி நிச்சயமாக நமக்கு உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.